அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. Evening ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சும்மா உட்காந்து ஃபோன் தாங்க பார்த்துருந்தேன். டக்குன்னு பார்க்கவே இந்த வியூ என் கண்ணுக்கு அவ்வளோ அழகாக பட்டுச்சு. அப்படியே பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தேங்க. சூரியன் தான் மறைஞ்சிட்ருக்காரு. சூரியனே உத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்போது சூரியனுடைய வெளிச்சம் மட்டும்தான் என் கண்ணுக்கு பட்டுச்சுங்க. அந்த மற்ற மரம் சுற்றி இருக்க இடம் எல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு இருட்டாக தெரிஞ்சுது. ஆனால் உண்மை அப்படி கிடையாதுங்க. ஈவினிங் அஞ்சு மணி தானே ஆகுது. அப்போ ஃபுல்லாகவே நம்மளுக்கு பகலாக நல்லா வெளிச்சமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம சூரியனை மட்டும் பார்க்கும்போதும் சூரியன் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு வெளிச்சமாக தெரிகிறாரு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நம்மளுக்கு பகலாக தான் இருக்குது. ஆனால் சூரியனை மட்டும் பார்க்கும்போது சூரியன் மட்டும்தான் வெளிச்சமாக இருக்குது. மற்ற விஷயம்லாம் நம்மளுக்கு சுற்றி இருக்கிற விஷயமெல்லாம் இருட்டாக தெரியுது. அப்போ என் மனசில் இதை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் ஓடிட்டே இருந்ததுங்க. அப்போது நம்ம லைஃப்பில் நம்ம ஃபோக்கஸ், நம்மளுடைய இலக்கு ஒரே திசையை நோக்கி இருக்கும்போது அது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். மற்றதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது. மற்றதெல்லாம் நம்ம கவனம் வந்து போகக்கூடாது. நம்ம இலக்கு ஒரே விஷயத்தில் இருக்கும்போது அதை நோக்கி மட்டும் நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளிச்சம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயந்தான் எனக்கு ஓடிட்டே இருந்ததுங்க. இந்த இயற்கை எவ்வளோ அழகாக எனக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்தது அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஸ்நாக்ஸ்க்கான நேரம் தாங்க இது. பசிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு, மனசு ஃபுல்லாகிடுச்சுங்க. இப்போ மனசு வந்து உத்வேகமாக மாறிடுச்சுங்க, உற்சாகமாக மாறிடுச்சு. இப்போ வயிற்றுக்கும் கொஞ்சம் போடணும்ல, அதனால ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக உளுந்து ஊற வச்சு உளுந்து ஊற வச்சுருந்தேங்க. வடையாக போடலான்னு நினச்சேன், வேணாம் அப்படின்ட்டு அது கூட கொஞ்சம் பனக்கற்கண்டு சேர்த்து அரைச்சி நம்ம இட்லி வேக வைப்போம்ல, அந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்டோன்னா இந்த பால் கடம்பு சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய போன்ஸ்க்குமே நல்ல ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பசி தீத்தாச்சும். இப்போ வயிறுமே ஃபுல்லாக இருக்குது, மனசுமே பார்த்திங்கன்னா ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஏதாச்சும் வேலை செய்யணும் போலவே இருந்ததுங்க. இந்த க்ளீனிங் வேலை வந்து நம்ம பிளான் பண்ணி பண்ணுவோம். அப்போ ஏதாச்சும் ஒரு தடங்கல் மாதிரி வரும். ஆனால் நம்ம மனசும் நம்ம உடம்பும் நல்லா இருக்கும்போது நம்ம ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையுமே பார்த்திங்கன்னா திருப்தியாக முடிஞ்சிடும், சீக்கிரமாகவும் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மசாலா டப்பாலாம் பார்த்திங்கன்னா தூசு படிஞ்ச மாதிரி இருந்தது. அதையும் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் துடைக்க வேண்டியதெல்லாம் துடைச்சிட்டு ரேக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீராக இல்லாமல் முன்னும் பின்னுமாக இருந்தது. அதையும் பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. ஃபில் பண்ண வேண்டியது எல்லாமும் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டே அப்படின்னு நான் உங்கள் கூட பேசலான்னு நினைக்கிறேன். என் நான் வந்து போன வீடியோவில் ஒரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன், நான் நான்வெஜ் எப்படி நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே வாங்கி மணி சேவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்பான்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப நன்றிங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கமெண்ட்டுக்கு பதில் கொடுத்துடலாம், ரிப்ளை பண்ணிடலாம். என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யான் அப்படின்ற ஐடியிலேருந்து எப்படி இவ்வளோ கம்மியாக பட்ஜெட் போட்டிருக்கீங்க, பெட்ரோல், எக்கு, நான்வெஜ் இவ்வளோ கம்மியாக எங்கே வாங்குறது, தயிர், E B bill, water bill, dress ரேராக எடுத்தால் கூட நான்லாம் பார்த்திங்கன்னா ஒன் இயர்க்கே ஒன் ட்ரெஸ் தான், கேஸ் இருக்குது, நானுமே பட்ஜெட் போட்டு தான் ஃபேமிலி ரன் பண்ணுறேன், பட் சென்னையில் எயிட்டீன் கே குறைக்க முடியல மந்த்லி எக்ஸ்பென்ஸ் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டர் கமெண்ட்லேயே எனக்கு தெரியுதுங்க, அவங்க கண்டிப்பாக சிக்கனமாக தான் லைஃப் ரன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஒரு வருஷத்துக்கே ஒரு ட்ரெஸ் தான் வாங்குகிறேன், ஃபேமிலியை வந்து பட்ஜெட் போட்டு தான் ரன் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போதே தெரியுது. சிஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் லைஃப்பை நல்லா தான் கொண்டு போயிட்டுருக்கீங்க. இருந்தாலும் நீங்கள் ஃபீல் பண்ணி சொல்கிறதால நான் உங்கள் கூட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபாலோ பண்ணி பாருங்கள், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம வசதிக்கும் நம்மளுடைய ஆடம்பரத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோடு தாங்க வித்தியாசம். ஆனால் அது பெரிய லைஃப்பில், நம்மளுடைய லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வந்துடும். வசதின்றது நம்மளுக்கு இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு பொருள் தேவையாக இருக்குது அப்படின்னா அதை போய் வாங்குறது தான் வசதி, நம்ம வசதியை பெருக்கிறது. இதுவே மற்றவங்க, நம்ம கூட இருக்கவங்க, சுற்றி இருக்கிறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ்லாம் நான் இதை வாங்கிட்டேன் அதை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நானுமே அதை வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம தடுமாறி போயிட்டு வாங்கிட்டு வரோம் பார்த்திங்களா, அதுதாங்க ஆடம்பரம். வசதிக்கும் ஆடம்பரத்துக்கும் இதுதான் வித்தியாசம். நம்மளுக்கு அன்றைக்கி என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டு மற்றதெல்லாம் மற்ற மற்ற டைமில் நம்ம யோசித்து வாங்கிக்கலாம். நம்மளுக்கே தெரியும் நம்ம லைஃப்பில் எது எது தேவை அப்படின்ட்டு. சேவிங்ஸ், நகை வாங்கி வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு, அப்புறமேட்டு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, பைக் வாங்குறது இப்படின்ட்டு நம்மளுக்கே தெரியுங்க நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து என்ன வாங்கிட்டே போகணும் அப்படின்ட்டு. அதை தவிர்த்துட்டு மற்றவங்க இதை வாங்கிட்டாங்க அதை வாங்கிட்டாங்க அதனால நானும் வாங்க போகிறேன் அப்படின்ட்டு வாங்குறது, மற்றவங்க லைஃப் கூட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு தாங்க நஷ்டம். அன்றைக்கி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கிட்டு அடுத்து என்ன தேவையோ அதை வாங்கிட்டு அப்படின்ட்டு நம்ம லைஃப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகணுங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு தேவையே இருக்காது, மற்றவங்க வாங்குறாங்க அப்படின்றதுக்காக அந்த பொருளை நம்ம வேஸ்ட்டாக வாங்கி வச்சுட்டு இருப்போங்க. அதுதாங்க ஆடம்பரம். இதனால் உங்கள் மனசில் தோண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வைராக்கியம். என் காசில் என்கிட்ட எவ்வளோ வல வருமானம் இருக்கோ அது கொஞ்சமோ அதிகமோ அதுக்கேற்ற மாதிரி நான் பட்ஜெட் போட்டு வாழுவேன். மற்றவங்கக்கிட்ட கைகட்டி கா கை நீட்டி காசு வாங்க மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன், என் சம்பாத்தியத்தில் நான் ஹாப்பியாக தான் இருப்பேன் அப்படின்ற வைராக்கியம் நம்மளுக்குள்ளே இருக்கணுங்க. ரெண்டாவது, அவங்க லைஃப் கூட இவங்க லைஃப் கூட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை, அந்த அன்னைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுங்க. அதனால் அவங்க வாங்குறாங்க இவங்க வாங்குறாங்கன்ட்டு நம்மளும் கம்பேர் பண்ணி போயிட்டு வாங்கக்கூடாது.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாராவது ஃபோன் பண்ணி நான் இதை வாங்கிட்டேன் பார்த்தீங்களா, நீயும் வாங்கு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இந்த பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுமே பார்த்திங்கன்னா அதை ஆசைப்பட்டு ஒரு நிமிஷம் தடுமாறி கடனாவது போயிட்டு வாங்கி வச்சிடலாம் அப்படின்ட்டு வாங்கி வைப்போம் பார்த்திங்கன்னா. அதுதாங்க தேவையில்லாத விஷயம், ஆடம்பரமான விஷயம். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் மூணு நாள் உட்காந்து யோசிங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு அது தேவையா, நம்ம லைஃப்க்கு அது தேவையா அப்படின்ட்டு யோசித்து வேணாம் அப்படின்னா நோ சொல்லுங்கள். அது உங்களுக்காகட்டும், உங்கள் ஹஸ்பண்டுக்காகட்டும், இல்லை உங்கள் குழந்தைங்களுக்காகட்டும், யாருக்காக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நல்லா யோசித்து அவங்களுக்கு புரிய வச்சும் அப்புறம் நோ சொல்ல பழகுங்க. ஒரு விஷயம் வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்காக நில்லுங்க. அடுத்து புரிதல், நம்ம லைஃப்க்கு என்ன வேணும், நம்ம நம்ம இலக்கு என்ன, நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம், நம்மளுடைய அத்தியாவசியம் என்ன, நம்மளுடைய லைஃப்பில் எவ்வளோ இருக்குது, அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு புரிதல் நம்மளுக்குள்ளே இருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் அடுத்தடுத்து நம்ம வாங்க முடியும். மற்றவங்களுக்கு தேவையானது இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை இருக்காது, நம்மளுக்கு தேவை இருக்கிறது மற்றவங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம். அதனால நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்ற புரிதல் நம்மளுக்கு இருக்கணுங்க. மற்றவங்க வாங்குறாங்கன்ட்டு நம்ம தேவையில்லாமல் வாங்கி வச்சுக்கிட்டு அதை பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போகலாம். இந்த உலகம் பார்த்திங்கன்னா நம் ஆண்களை வந்து எதுவுமே சொல்லாதுங்க, பெண்களை மட்டும்தான் சொல்லும். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. அதனால் இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.